வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்று எண்பத்து ஐந்து கைதிகள் விடுதலை. ஆர்ப்பாட்டங்களை நடத்த மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஏழு பேருக்கு தடை. அமலுக்கு வருகின்றது govpay டிஜிட்டல் புரட்சி. ஆறு லட்சம் ரூபாவால் அதிகரிக்கும் முச்சக்கர வண்டியின் விலை. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக கோடபாய ராஜபக்ஷ கைது செய்யப்படுவார், உதய கம்மன்பில கருத்து. ரணில் விக்ரமசிங்க லண்டனுக்கு விஜயம். பத்து இந்திய மீனவர்களையும் பதினேழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. புதுக்குடியிருப்பில் அரசாங்க அதிபரினால் திறந்து வைக்கப்பட்ட குயின் பூங்கா. வவுனியா தவசிக்குளத்தில் விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் மீது தாக்குதல், வைத்தியசாலையில் அனுமதி. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது Samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்று எண்பத்தைந்து கைதிகள் விடுதலை செய்யப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விசேட அரச பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுதலை செய்யப்படவுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஆறு பெண் கைதிகள் உட்பட இருநூற்று எண்பத்து ஐந்து பேர் விடுதலை செய்யப்படவுள்ளனர். இதேவேளை இன்றைய தினம் சிறைச்சாலை கைதிகளை திறந்த வெளியில் சந்திப்பதற்கும் அவர்களின் உறவினர்களுக்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு தலைமை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தேசிய சுதந்திர தினமான இன்று ஆர்ப்பாட்டங்களை சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவதை தடுப்பதற்காக மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஏழு பேருக்கு தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமையக போலீசாரினால் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் இதற்கான தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இலங்கை குடியரசின் தேசிய தினம் இன்று கொண்டாடப்பட உள்ளது. இலங்கை ஜனநாயக குடியரசின் அரசியலமைப்பில் எட்டாவது சரத்தில் கூறப்பட்டுள்ளதுடன் அன்றைய தினம் காந்தி பூங்காவில் இடம்பெறவுள்ள சுதந்திர தின நிகழ்வினை பாதிக்கும் வகையிலான எந்தவொரு ஆர்ப்பாட்டத்தினையோ எந்தவொரு சட்டவிரோத செயற்பாடுகளையோ மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட எந்தவொரு பகுதியிலும் மேற்கொள்ளக்கூடாது என்று குறித்த ஏழு பேரின் பெயர் குறிக்கப்பட்டு தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவர் அமலநாயகி, செயலாளர் சுகந்தினி, அரசார்பற்ற நிறுவனங்களின் ஒன்றியமான இணையத்தின் தலைவர் சிவயோகநாதன், சிவில் சமூக செயற்பாட்டாளர் செல்வகுமார் ஆகியோருக்கு இந்த தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது.
அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக govpay திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு அரசாங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் உத்தியோர்வ நிகழ்வு எதிர்வரும் ஏழாம் தேதி ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதற்கும் அரசு நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சுதந்திர தின நாள் தமிழர் தேசத்தின் கரிநாள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கொக்குவிலுள்ள கட்சியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
sri lanka உடைய இந்த பிப்ரவரி நாலாம் தேதி சுதந்திர தினமாக கருதினாலும் இந்த தமிழ் தேச மக்கள் வந்து அந்த தினத்தை ஒரு சுதந்திர தினமாக கருதுவது கிடையாது. ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் இலங்கையில் நிறைவேற்றப்பட்ட மூன்று அரசியலமைப்புகளையும் வந்து தமிழ் மக்கள் அடியோடு நிராகரித்து வந்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒற்றையாட்சி முறைமை தமிழ் மக்களுக்கு அடிமை சாசனமாக கருதி நாங்கள் அந்த ஒற்றையாட்சி முறைமையை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறது மட்டுமல்ல, அந்த ஒற்றையாட்சி ஒற்றையாட்சி அரசியலமைப்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய sri lankaவுடைய சிங்க கொடியையும் வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. அதே போன்று sri lankaவுடைய தேசிய கீதத்தை கூட நாங்கள் உரிமை கோருவது கிடையாது. அது ஏனென்றால் அந்த ஒற்றையாட்சியினுடைய ஒரு அடையாளம், கொடியும் கீதமும் அதனுடைய ஒரு அடையாளம். அந்த வகையில் வந்து நாங்கள் அதுகளை வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. மாறாக வந்து நாங்கள் பிப்ரவரி நாலாம் தேதி வந்து ஒரு கரி நாளாகத்தான் பார்ப்பது நம்முடைய நம்முடைய மரபு. அந்த வகையில் வந்து நாங்கள் ஜனவரி பிப்ரவரி நாலாம் தேதி நாளையாம் தினம் ஒரு கரிநாளாக நாங்கள் அனுஷ்டிக்க வேணும். எங்களுடைய உறுப்பினர்களும் வந்து அந்த அடிப்படையிலே தமிழர் தாயக நிலப்பரப்பிலே வந்து நடைபெறுகின்ற கரிநாள் போராட்டங்களிலே கலந்து கொள்வதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல்களுக்கு பின்னால் ஒரு புதிய தலைமை சூத்திரதாரியை உருவாக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக விபத்துகல உரிமைய தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். அரசாங்கம் ஆரம்பத்தில் உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதாக உறுதியளித்து ஆட்சிக்கு வந்ததாக நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். எனினும் நிர்வாகத்தில் உள்ள சில நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் பொதுமக்களை தவறாக வழிநடத்த ஒரு மாற்றுக்கதை உருவாக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். உண்மையிலேயே பொறுப்பானவர்கள் இன்னும் நிர்வாகத்திற்குள் இருப்பதால் ஒரு புதிய பிரதான சூத்திரதாரியை உருவாக்குவதற்கான திட்டத்தில் அரசாங்கம் இப்போது ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக முன்னாள் புலனாய்வு தலைவர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோடபாய ராஜபக்ஷ ஆகியோர் குறிவைக்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று லண்டனுக்கு பயணமாகியுள்ளார். குறித்த விஜயத்தின் போது அவர் சர்வதேச அளவிலான பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கேற்க உள்ளதாக கூறப்படுகின்றது. ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல்களை நிவர்த்தி செய்வதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்து இந்த சர்வதேச ஊடக மாநாட்டில் ரணில் விக்ரமசிங்க தனது கருத்துக்களை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கிட்டத்தட்ட பத்து நாட்கள் லண்டனில் தங்கியிருக்க உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. புதிய வரி திருத்தத்திற்கு அமைய முச்சக்கர வண்டி மற்றும் உந்துருளிகளை அதிக விலைக்கு விற்பனை செய்ய வேண்டி ஏற்படும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். சிலோன் மோட்டார் டிரேடர்ஸ் ஒழுங்கமைப்பின் தலைவர் ஏன்ட்ரூ ஃபெரேராவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி மூன்று லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட உந்துருளி ஒன்று இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதுடன் விதிக்கப்பட்ட வரி காரணமாக ஏழு லட்சம் ரூபாவாக அதிகரிக்கும் என்று குறிப்பிட்டார். அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட முச்சக்கர வண்டி ஆறரை லட்சம் ரூபாவால் அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் இரண்டு அல்லது மூன்று மில்லியன் ரூபாய்களுக்கு இருந்த வாகனங்கள் ஏழு மில்லியன் ரூபாய் வரைக்கும் அதிகரித்துள்ளது. இறக்குமதி தடை நீக்கப்பட்டதன் பின்னர் பல்வேறு வகையான வரிகள் அமலாக்கப்படுகின்றன. இதன் காரணமாக வாகனங்களின் விலைகள் நூற்று அறுபது முதல் இருநூற்று அறுபது சதவீதம் வரையில் அதிகரிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தற்போதைய சூழ்நிலையில் வாகனங்களை கொள்வனவு செய்வது தொடர்பாக பொதுமக்கள் தங்களது நிதி நிலைமைகளை கருத்தில் கொண்டே தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். திருகோணமலை முகாமடி கடல் பிரதேசத்தில் ஐம்பத்து மூன்று வயதான மீனவர் ஒருவர் கடலலையில் அடித்துச் செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த மீனவர் மீனவ படகை கரையிலிருந்து கடலுக்கு தள்ளிவிடும் போது குறித்த மீனவர் கடலலையில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த நிலையில் அவரை பாதுகாப்பு பிரிவினர் பிரேதங்களுக்கு மத்தியில் மீட்டபோது காப்பாற்ற முடியவில்லை. உயிரிழந்த மீனவரின் சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
போக்குவரத்து விதி மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக மே இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். செல்லுபடியாகும் சாரதி உரிமம் இல்லாமல் மோட்டார் வாகனத்தை செலுத்தி போக்குவரத்து அதிகாரிகளின் கடமையை தடுத்ததாகவும் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தி அவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன் தற்பொழுது ஏற்பட்டுள்ள விவசாயிகளின் பாரிய அழிவு தொடர்பான ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த பெரும்போகத்தில் அண்ணளவாக எழுபதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டது. கடந்த வருட இறுதி மற்றும் இந்த வருட ஆரம்பத்தில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் நெற்செய்கை அழிவு நிலைக்கு சென்றுள்ளன. அந்த வகையில் மழை வீழ்ச்சி மற்றும் சீரற்ற காலநிலையினால் எமது மாவட்டத்தின் பெரிய குளமான இரணைமடு குளம் நான்கு அல்லது ஐந்து தடவைகளுக்கு மேல் வான் பாய்ந்திருந்தது. இதன் காரணமாக நெற்செய்கை பெரிதும் பாதிப்படைந்தது. இந்நிலையில் இதனை மதிப்பிடும் முகமாக கமநல காப்புறுதி சபை, பிரதேச செயலகம், விவசாய திணைக்களம் ஆகியன இணைந்து மதிப்பீட்டு பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவை நேர அட்டவணையின் பிரகாரம் கிளிநொச்சி மாவட்டத்தின் சகல பிரதேச செயலாளர் பிரிவுகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே மழை காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் விண்ணப்ப படிவத்தை பூரணப்படுத்தி குறித்த குழுவிற்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மன்னார் தெற்கு கடற்பரப்பில் இழுவைப்படகு ஒன்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பத்து இந்திய மீனவர்கள் நேற்று இலங்கை கடற்பரப்பில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் தாழ்ப்பாடு கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட கடற்தொழில் நீர்வளத்துறை திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கடற்தொழில் நீர்வளத்துறை அதிகாரிகள் விசாரணையின் பின்னர் நேற்று மதியம் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் பதில் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுள்ள பன்சேனை கிராமத்தில் சட்டவிரோத மின்சார கம்பியில் சிக்குண்டு குடும்பஸ்தர் ஒருவர் பலியாகியுள்ளார். பன்சேனை நல்லதண்ணி ஓடை அட்டச்சகல் சந்தி பகுதியில் விவசாய காணி ஒன்றில் சட்டவிரோதமான முறையில் காட்டு யானை பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கியதில் முதலைக்குடாவில் வசிக்கும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான முப்பத்து ஒன்பது வயதுடைய சோமசுந்தரம் சீராளசிங்கம் எனும் குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் மூன்று விவசாயிகள் யானையை விரட்டுவதற்காக சென்று திரும்பி வரும் போதே விவசாயி ஒருவர் தனது காணியில் சட்டவிரோதமான முறையில் அமைத்திருந்த யானை பாதுகாப்பு மின்சார கம்பியில் சிக்கியதில் ஸ்தலத்தில் ஒருவர் பலியானதுடன் மற்றொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மரண விசாரணைகளை தொடர்ந்து சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
வவுனியா தவசிக்குளம் பகுதியில் விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமையால் அவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா தவசிக்குளம் பகுதியில் இரண்டு அணிகளுக்கிடையில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதன்போதே குறித்த மைதானத்திற்குள் வந்த சிலர் விளையாட்டில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதுடன் விளையாட்டு நிகழ்வுக்கு வழங்கப்படவிருந்த வெற்றி கிண்ணங்கள் மற்றும் கதிரைகளையும் உடைத்துள்ளார்கள். காயமடைந்த இளைஞர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு பெறப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வடக்கு முதல் தெற்கு வரை சகவாழ்வு சைக்கிள் ஓட்டுதல் நிகழ்வானது பருத்தித்துறை முனையிலிருந்து தெய்வேந்திர முனை வரை நேற்று ஆரம்பமாகியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான இந்த செயற்திட்டம் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தின் அனுசரணையுடன் நீதி அமைச்சகத்தின் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க செயலகத்தின் அனுசரணையுடன் பிரதேச செயலாளர் சத்யசீலன் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. இருவர் இணைந்து ஓட்டும் குறித்த இரட்டை சைக்கிளானது ஒரு குடும்பத்தின் போக்குவரத்துக்கு இலகுவானதாக அமைந்துள்ளது. இந்த சைக்கிள் ஓட்டத்தில் தம்பதியர் ஒரு சோடியும் விசேட அம்சமாக கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளி ஒருவரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச நிறுவனமும் பொதுமக்களும் இணைந்து செயற்படும் செயற்திட்டத்தின் முன்மாதிரியான செயற்பாடாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பொழுதுபோக்கும் வகையில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு சொந்தமான பகுதியில் குயின் பூங்கா நேற்று திறந்து வைக்கப்பட்டது. குறித்த பூங்காவானது நீண்ட காலமாக பாவனையற்றிருந்த நிலையில் அதனை சீர் செய்து மீண்டும் புதுப்பொலிவுடன் குயின் பூங்காவாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையோடு இணைந்து முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரனால் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. குறித்த பூங்காவில் துப்பாக்கியால் இலக்கு வைத்து சுடுதல், படகோட்டம், கூடை பந்தாட்டம், அம்பெய்தல் போன்ற பல்வேறு பெரியவர்களுக்கான விளையாட்டுகள், சிறியவர்களுக்கான விளையாட்டுகள் மற்றும் இனிமையான நாளை கொண்டாடுவதற்கு ஏற்ற நிலையில் இடங்கள் வடிவமைக்கப்பட்டு நேற்று மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்தது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.